இந்த சீசனில் கிடைக்கிற பழங்களில் அப்பப்போ வாங்கி சாப்பிட்ருணுங்க. இந்த மாம்பழம், அப்புறம் நுங்கு, முலாம்பழம், வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சீசனில் தான் கிடைக்கும். இதுக்கப்புறமும் கிடைக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது வளர்கிறதுக்காக நிறைய மருந்து அடிப்பாங்க. அப்போ அதோடய டேஸ்ட்டும் மாறி போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேட்டும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ நமக்கு எப்போ கிடைக்குதோ அந்தந்த சீசன்லேயே சாப்பிட்றணும். எனக்கு வந்து இந்த ஆர்கானிக்கில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்குன்னு சொல்கிற எந்த பொருளுமே 100% ஆர்கானிக் கிடையாது. ஏன்னா வந்து பக்கத்து வயலில் மருந்தடித்தாலோ வந்து அது காற்று வழியாகவும் சரி தண்ணி வழியாகவும் சரி எப்படியும் இதுக்கு வரதான் செய்யும். ஸோ 100% ஆர்கானிக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. 99% வேணால் இருக்குதுன்னு சொல்லிக்கலாமே தவிர 100% கிடையாது. எப்படியும் கொஞ்சமாவது இந்த கெமிக்கல்ன்றது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க தான் செய்யுது. ஸோ இதுக்கு தெரிஞ்சு நம்ம போய் எதுக்கு ஏமாறணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து ஃபுல்லாக ஆர்கானிக்கே விட்டுட்டேன். ஏன்னா ஒரு டைமில் ஃபுல்லாகவே நாங்கள் ஆர்கானிக் பொருள் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, இது நார்மல் பழத்தையே வாங்கிக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சு ஏமாறக்கூடாதுல்ல, அதனால்.